வணக்கம், welcome to Mom's Nest. இன்றைக்கி ஃப்ரைடே, தேர்ஸ்டேவே பாதி பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. டைம் இல்லைன்றதுனால போய் படுத்து தூங்கிட்டேன். ஃப்ரைடே தான் பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணேன். பட் பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு அப்படியே விடுறதுக்கு பிடிக்கல, அதனால இன்றைக்கி பண்ணேன். லாஸ்ட் வீடியோவில் velmaralஐ பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் எப்படி மனப்பாடம் பண்ணேன்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன். எந்த வேலையை தொடங்கினாலும் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு தொடங்கினா எல்லாமே சிறப்பாக நடக்கும் இல்லையா? அதனால velmaralஐ படிக்கிறதுக்கு முன்னாடி முதல் கடவுள் விநாயகருக்கு வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். கந்தர் அனுபூதி பாடலில் வர வரிகள் தான் இது. நெஞ்ச கணக்கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். கந்தர் அனுபூதி பாடல் வரிகள் எப்படிப்பட்டதுன்னா, நமக்கு அருளை தரக்கூடிய முருக பெருமான், தமிழ் கடவுள், தமிழ் வளர்த்த கடவுள் முருகப்பெருமான் செந்தமிழ் சொற்களாலேயே உருவான மாலை போன்ற ஒரு அழகிய ஆபரணம் போன்றது கந்தர் அனுபூதி பாடல். அந்த பாடல் பாடுறவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னா, ஒரு கடினமான பாறை போன்ற மனசு உள்ளவங்களா இருந்தாலும் அந்த பாடல் வரிகள் நம்மளோட மனசை இலக்கி மென்மையாக்கி சண்முகனே சரணம்னு அவரையே தஞ்சம் அடைஞ்சிருவோம். அத்தகைய பாடல் வரிகள் அந்த கந்தர் அனுபூதியில் இருக்க பாடல்கள். அந்த பாடல்களை பாடுறதுக்கு விநாயகர் பெருமான் துணை நின்று சிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட பாதத்தை நம்ம பணிவோம்னு அர்த்தம். அடுத்தது முருகரோட பெருமை. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. நம்ம வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளை நம்ம கடந்து வந்திருப்போம், இன்ப துன்பங்களெல்லாம் பார்த்துருப்போம். அப்படி போகும்போது நம்ம எல்லாத்தையும் பார்த்து போகிற நம்ம வழிக்கு, நம்மளோட விழிக்கு துணையாக இருக்கக்கூடியது முருகர் பெருமானுடைய மென்மையான தாமரை மலர் போன்ற பாதங்கள். அந்த பாதங்களே நம்ம பற்றி முருகனே சரணம்னு போயிடணும். முருகா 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 அப்படின்ற முருகர் பெருமானோட நாமங்கள் நம்ம எப்படி மாற்றோம் அப்படின்னா, நம்ம முருகர் பெருமானுடைய நாமங்களை வாயார மனசார சொல்லும்போது நேர்பட நேர்மையோட மெய்யான மொழிகளை பேசக்கூடியவங்களாகவும், அடுத்தவங்களுக்கு ஆகாத சொல்லோ செயலோ நாம் எதுவும் செய்யாமல் இருக்கக்கூடிய நல்ல பலனை அந்த நாமங்கள் நமக்கு தர்றதுக்கு துணையாக நிற்கும். முற்பிறவிலையோ இல்லை இப்பிறவிலையோ நம்ம அறிந்தோ அறியாமலோ எவ்வளவோ பாவங்கள் பண்ணியிருப்போம். அந்த பாவங்கள்லாம் நம்மையோ நம்மை சார்ந்தவர்களையோ சேராத அளவுக்கு நமக்கு துணையாக நிற்கக்கூடியது எது அப்படின்னா முருகர் பெருமானுடைய பன்னிரு தோள். நம்ம நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பாரத்தை என் தோளில் தாங்கி நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட கஷ்டத்தை எல்லாம் முருகர் பெருமான் அவரோட தோளில் சுமந்துக்கிட்டு நம்மளை அந்த பாவங்கள்லேருந்து விடுவிச்சிடுவார் அப்படின்ற அர்த்தம். நமக்கு நம்ம வாழ்க்கையில் ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். நம்ம வாழ்க்கையில் கரடு முரடான பாதைகள் நிறைய இருக்கும். அந்த பாதைகளெல்லாம் எவ்வளோதான் சொந்தங்கள் பக்கத்தில் இருந்தாலும் நெருங்கிய உறவுகள் இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அது நமக்கு தனி வழியாக தான் தெரியும். நம்ம நமக்காகவோ மற்றவங்களுக்காகவோ சுமக்கக்கூடிய பாரங்கள் எல்லாமே நம்ம தனிமையில தான் சுமக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்மளோட அந்த வழிக்கு துணையாக நிற்கிறது, வாழ்க்கைக்கு துணையாக நிற்கிறது முருகர் பெருமான் கையில் இருக்கக்கூடிய வடிவேலும் மயிலுமே. அடுத்து மயிலுடைய திறம். தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீர தனி வடிவில் நீ வடக்கிற் கிரி கப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர் கப்புறத்தும் கனக சக்கர திடற் கப்புறத்தும் திசை கப்புறத்தும் பறந்து திரிகுவையே. நாம் கந்த சஷ்டி கவசம் பாடும்போது சரவணபவ அப்படின்ற மந்திரமும் முருகருடைய வேலும் எப்படி நமக்கு பாதுகாப்பாக இருந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு படிக்கிறோமோ அதே மாதிரி தான் முருகர் பெருமான் மேலே உட்கார்ந்து அவரை சுமந்துக்கிட்டு போகிற மயிலுக்கும் தனி பெருமை உண்டு, தனி சக்தி உண்டு. முருகர் பெருமான் மயில் மேலே உட்காந்துக்கிட்டு உலகத்தையே வலம் வந்து எப்படி மக்களை காத்து அருள் புரிகிறாரோ அதே மாதிரி அந்த மயிலானதையும் என்ன பண்ணுறாருன்னா மலைகளை தாண்டியும் திசைகளை தாண்டியும் கடலை தாண்டியும் உலகம் முழுவதும் பறந்து உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் நல்லருள் புரியறதுக்கு அந்த மயிலும் கூட சேர்ந்து துணையாக நிற்குது அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். விநாயகர் வணக்கம், முருகர் பெருமானுடைய பெருமை, மயிலோட திறம், இது மூணுத்தையும் பிடிச்ச பிறகு வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வரிகளை பன்னெண்டு முறை நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும். சமதளமான பரப்புல இருந்து ஓங்கி உயர்ந்து நிற்கிறது மலைகள். அந்த மலைகளில் திருத்தணி மலையில முருகர் பெருமான் வள்ளி தெய்வானையோட வீற்றிருக்காரு. திருத்தணி மலையில மட்டுமில்ல, குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருக்கும் இடம்னு சொல்றோம் இல்லையா? அப்படி நிலங்கள்ல மேலான நிலமான மலைகள் மேல வீட்டில் இருக்கக்கூடிய மேலான தெய்வம் முருகர் பெருமான். அந்த முருகர் பெருமான் மலைகள் மேலே எப்படி உச்சத்தில் உட்கார்ந்துட்டு அருள் புரிகிறாரோ அதே மாதிரி நம்ம மனதுலேயும் நல்ல உச்சத்தில் நம்ம உட்கார வச்சு அவரை வழிபாடு பண்ணுறோம். மயிலை தன்னுடைய வாகனமாக ஏற்று மயில் மேலே ஏறி உலகத்தையே காக்கக்கூடிய மிக சக்தியுடைய கடவுளான முருகர் பெருமான் அவர் கையில் இருக்கக்கூடிய வேலாயுதமே அப்படின்னு முருகர் பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல் வடிவேலை நம்ம நாமம் சொல்லி அழைக்கிறோம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல இந்த மூணு பாடல்களையும் அதுக்கடுத்து வேல்மாறலில் வரக்கூடிய இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற இந்த வரிகளையும் பன்னெண்டு முறை முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து ஒரு பதினாறு பாடல்கள் தான் இருக்குது. அது ரொம்ப சுலபமாக மனப்பாடம் பண்ணிடலாம். அந்த பதினாறு பாடல்கள் மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ண பிறகு அப்புறம் வரிசைப்படி எப்படி படிக்கிறது அப்படின்றத பொறுமையாக மனப்பாடம் பண்ணாலே வேல்மாறலை முழுமையாக படித்து முடிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை காலையிலேயே சாமி கும்பிடணுன்னு பிளான் பண்ணி தான் வியாழக்கிழமை எல்லாமே செய்ய ஆரம்பித்தேன். பட் முழுசாக முடிக்க முடியல. விளக்கு பாத்திரம் மட்டும் என்னால் தேய்க்க முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்றதுனால எனக்குமே நல்லா தூக்கம் வந்துருச்சு. அப்புறம் போயிட்டு படுத்துட்டு நாளைக்கு மார்னிங் எழுந்துச்சி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாரு. பட் காலையில் பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது, வந்து வீட்டில் மற்ற வேலைகளை பார்க்குறது, இப்படியே வந்து டயர்ட் ஆகிடுது. மார்னிங் கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக எழுந்துட்டேன். ஸோ பிளான் பண்ணதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. அதனால் ஆஃபீஸ் போயிட்டு வந்து தான் மற்ற ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். டயர்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எப்படியாவது சாமி கும்பிட்டுடணும், இன்றைக்கி மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்றதுனால ஆஃபீஸ் விட்டு வந்ததுமே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி ரெடி பண்ண ஆரம்பித்தேன். கூடவே பசங்களும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. கொஞ்சம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் காலையிலேயே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காரு, வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம். ஸோ வந்த உடனே இந்த வேலையை முடிச்சுட்டு வீடு தொடச்சிட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டு தசாங்கமும் ஏற்றி காமிச்சிட்டு கற்பூரமும் ஏற்றியாச்சு. நம்ம என்ன தான் எவ்வளோ தான் ஹரிபரியாக வேலை பார்த்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்து இப்படி தெய்வீகமாக நம்மளோட பூஜை அறையில் நின்று சாமி கும்பிட்டு முடித்தாதான் மனசில் ஒரு திருப்தியே வருது. எவ்வளோதான் நம்மளோட எதிர்காலத்துக்கு சேர்க்கணும், இப்போ இருக்க நிகழ்காலம் நல்லா இருக்கணும்னு நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், பணம் சேர்க்குறோம் அப்படின்னாலும் மனசுக்கு அமைதியும் நிம்மதியும் இல்லாத போது எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான். என்னை பொறுத்தளவில் பக்தி ஆன்மீகன்றது எப்படிப்பட்டதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, எந்த சமயமானாலும் சரி, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் எப்படி இருந்தாலும் ஆன்மீகம் பக்தி அப்படின்ற கடவுள் வழிபாடுங்கிற இந்த பாதையை நம்ம மனசை சுத்தப்படுத்துறதுக்கும் நம்ம மனசை அமைதிப்படுத்துறதுக்கும் நம்ம லைஃப்பில் நமக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும், இப்படி போட்டி இருக்குது, இப்படி பொறாமை இருக்குது, சில வன்மங்கள் இருக்குது, இதெல்லாம் தாண்டி இந்த நிலைமையிலேருந்து மனசை ஒரு பக்குவப்பட்ட நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் நினைக்கிறேன்.
இந்த பக்குவப்பட்ட நிலைக்கு நம்ம போயிட்டாலே நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே நல்ல விதத்தில் கிடைச்சிரும். செய்யக்கூடிய வழிபாடும் ரொம்ப எளிமையாக இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல மேம்பட்ட நிலையில நம்மளை கொண்டு போய் நிறுத்தும். அடுத்தடுத்து வர்ற வீடியோலையும் எனக்கு தெரிஞ்ச velmaral அர்த்தத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. யூஸ்ஃபுல்லான விஷயம் ஏதாவது இருக்குன்னு தோணுச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற போகிற வீடியோஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க. வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.